டிசைனோட இந்த இதோட சேர்ந்து அது எப்படி?
Sir N
Welcome back to start பண்ணுடி, சொல்லு. Welcome back to சொல்லு.
Welcome back to Jegavaishu Boutique.
ஆமா, பாத்தீங்கன்னா இன்னைக்கு பாத்தீங்கன்னா என்ன பிளாக் இது? இது பராசோவா?
பராசோ இல்ல, பிராசோ.
பிராசோ சாரீஸ். அதாவது நிறைய பேர் கேட்டீங்க, எனக்கு இன்னும் சாரி பேரே தெரியல. அது காரணம் இவ தான். எல்லாத்துக்கும் ரீசன் இவ தான். தாங்க அந்த லைட் இப்படி திருப்பி வச்சு விட்டுடா. அந்த அதுக்கு காரணமே ஜெயா தான். நேற்று நான் ஒரு சாரீ எடுத்துட்டு இருக்கும்போது சாரீ பேர் வந்து இது இதுதான் சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தோம்னா அந்த சாரீ மாத்திடுறாங்க. கையில வரும்போது சாரீ வேற வந்துடுது. ஃபர்ஸ்ட் சொன்னது மயில் நின்னுக்குது. அப்படிதான் நிறைய சாரி.
இப்போ என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அதை சொல்லுங்க.
என்ன பூ உள்ள வந்துருச்சு. மல்லி போயிட்டு இது டிசம்பர் டீ. பார்த்தீங்கன்னா இப்போ வந்து
சிஸ்டர், என்ன பொட்டிக் போகாத கீழே என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ஜெயா ஜெயா மேல அங்கே ஹான்ல இருக்கியா? மேலே அங்கே வந்து இடமே இல்லை. பார்த்தீங்கன்னா இப்போ ரெண்டு மூணு ஸ்டாக் வந்துட்டு இருக்கு. அதுக்குள்ள அதே பிரிச்சு வச்சிட்டோம்னா இப்போ வீடியோ ஒன்று போட்டோம்ல, இது செம்ம மூவிங்.
ஆமாம்,
இந்த சாரீ பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்கோங்க. அது வந்து பிராசோ ப்ரோஸ் பிராசோ பிராசோவா?
பிராசோ பிராசோ
ஐயோ, இந்த பேர் படிக்கிறதுக்கு இதுக்கப்புறம் எழுதி வச்சு படிக்க வைக்கணும் மாட்டேங்குது, அப்படி இருக்குது. பிராசோ சாரீஸ் அதாவது பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ்க்கு இந்த குவாலிட்டியில் நீங்கள் எடுக்கவே முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு பக்கா குவாலிட்டி சாரீ அவ்வளோ சூப்பராக இருக்குது. நான் இப்போ தான் ஓப்பன் பண்ணியே பார்க்குறேன். ஜெயா வந்து நீங்களே ஓப்பன் பண்ணி பாருங்கள் சிஸ்டர்னு உட்காந்துட்டாங்க. ஏன்னா இந்த இந்த ஒரு ப்ரைஸ்க்கு யாருமே போட முடியாது.
யாருமே
எங்கள் ஜெகாவிஷி பொட்டிக்கில் மட்டும்தான்.
குவாலிட்டி சூப்பராக இருக்குது.
ஏ ஜெயா, செமையாக இருக்குது.
குவாலிட்டி சூப்பராக இருக்குது. டிசைன் மாறி மாறி வந்திருக்கு.
டிசைன் மட்டும்தான் மாறி இருக்கு.
இந்த கலர் அழகாக இருக்கே.
செம ஜெயா, அது சூப்பர்.
ம், டபுள் ஷேடில் வருது. ஓப்பன் பண்ண பிக் இருந்தால் ஒன்று காட்டுங்க.
பிங்க் இப்போ தான் ஓப்பன் பண்ணி பார்த்து இப்போ தான் அந்த வீடியோ கூட நான் போட்டேன். ஸோ இந்த சாரீ இப்படி தான் இருக்கும். என்ன ஒன்று இதில் வந்து ஆ நல்லா இருக்குப்பா, அதான்ப்பா சொல்கிறேன்.
ஏ சூப்பராக இருக்குப்பா. ஆனால் இதே மாதிரி கேட்காதீங்க, எல்லாத்தையும் செட்டுக்கு ரெண்டு ரெண்டு.
எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா கலந்து கலந்தாங்க வரும். கலந்து கலந்துனா இப்போ இந்த இந்த ஒரு டிசைனில் வந்து ரெண்டு மூணு கட்டு தான் வந்திருக்கும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இருங்க, இப்போ இதில் காட்டிடுறேன்.
ஆமாம், இது ஒரு டிசைன்,
இந்த இப்போ இந்த சாரீ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி line straight line வருது.
straight line,
அதுலேயும் கூட கலர்ஸ் இருக்குது. நான் ஒவ்வொன்றுலேயும் ஒவ்வொரு கலர்ஸ் மட்டும் இப்போ நான் காட்டிடுறேன், சரிங்களா? இப்போ இந்த மாதிரி இந்த புட்டா டிசைனில் வந்து இது ஒரு கலர். அதாவது இந்த மாதிரி எங்கடா அது இங்கே வச்சுருந்தேனே, ஆமாடி, இந்த மாதிரி கலர்ஸ் இருக்கும், சரியா?
ஒரு ரெண்டு செட்டு. ஓகே,
எல்லோ இருக்குது, க்ரீன் இருக்குது, மெ மெகந்தி க்ரீன் இருக்குது, பிங்க் இருக்குது, ப்ளூ இருக்குது, அந்த எல்லோ வித் அது பிங்க்கு, இது மஸ்டர்ட் எல்லோ. பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் இருக்குது. ஜெயா இந்த சாரி பாரு,
இது என்ன கலரு?
செமையாக இருக்குது.
அவங்க அவங்களுக்காக ஒரு சாரீ எடுத்து வச்சாங்க, அதை காட்டினாங்களா உங்களுக்கு?
அது சரி, காட்ட மாட்டேன் காட்ட மாட்டேன்.
நான் காட்டுவேனே. தன் டன் டன் அதை பாருங்க, எல்லோ வித்து அவங்க காட்ட மாட்டேன்னு முதல்லயே எடுத்து வச்சிட்டாங்க.
ஏங்க அந்த சாரீ பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. அந்த சாரீ தூக்கி போடு. ஏன்னா இந்த சாரியில வந்து இந்த ஒரு கலர் தான்
இருந்துச்சு.
இந்த இது வந்து ஒன்று தாங்க இருந்துச்சு. இப்போ நான் கட்டி போட்டு வச்சுக்க எல்லாருமே கேட்பீங்க. அப்போ இந்த ஒன்றுக்கு எத்தனை பேர் நீங்கள் அடிச்சுப்பீங்க? எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. ஸோ இந்த சாரீ வந்து கோயிலுக்குலாம் கோயில் குளத்துக்குலாம் கட்டிட்டு போனால் சூப்பராக இருக்கும்.
சூப்பராக இருக்கும்.
நான் நான் பார்த்தீங்கன்னா ஜெ ஜெயாவுக்கே இதில் ஒரு சாரீ கிடைக்குமான்னு பார்த்துட்டு இருக்கேன், கிடைக்கல. அதாவது இந்த டிசைனில் ஆனால் இருக்கு இருக்கு. ஆனால் பார்த்தீங்கன்னா லைன், அதாவது இந்த இந்த மாதிரி நம்மளுடைய ஃப்ளவர் பர்ஸ்ட் எப்படி லைன் கொடுத்துருப்பாங்க இல்லையா, சேம் இந்த மாதிரி வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம். எனக்கு வந்து லைட் வெயிட்டாக வேணும், கொஞ்சம் வேலைக்கு கட்டிட்டு போகணும், நல்லா இருக்கணும் அப்படின்றவங்களுக்கு பர்ஃபெக்டான சாரி.
வீட்டில் வந்து கட்டணும், லைட் வெயிட்டாக இருக்கணும். ஆனால் இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு மாதிரி இலை மாதிரி கொடுக்குறாங்க ஜெயா, தெரியுதா?
ம் தெரியுது.
இதில் ஒன்று தான் இருந்துச்சு. ஸோ இது எனக்கு என்னோட ப்ளவுஸ் இல்லை ஜெயா இதில்.
ப்ளவுஸ் இருக்குது சிஸ்டர்.
அப்புறம் என்ன ஜெயா, நான் ப்ளவுஸ் இல்லைன்ட்டு இருக்கேன் நான்.
ப்ளவுஸ் இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ். ப்ளவுஸ் இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ் வரும். பட்
காயத்ரி வாடி வாடி வந்து எர்ரி எர்ரி வாடி
ப்ளவுஸ் வந்து இந்த ப்ளவுஸ் இல்லை.
வா வா தம்பி. பார்த்தீங்கன்னா மாதிரி ஒவ்வொரு லைனில் இப்போ இந்த மாதிரி டிசைனில் வரும். ஏன்னா நீங்கள் வந்து ஒவ்வொரு கலர் கலராக இருக்கும், டிசைன் மட்டும் மாறுங்க. மற்றபடி எல்லாமே அதோடைய கிளாத் வைஸ் எல்லாமே ஒரே குவாலிட்டி தான், டிசைன் மட்டும் மாறும்.
ஓகே, ப்ரைஸுமா சொல்லிடுங்க.
ஓகேங்களா ஜெயா? இது இது பார்த்தீங்கன்னா ஜெயா
அதான்.
உனக்கு உள்ள வாடா.
கிளாத் இருக்குதா?
ஆ இது ஒரு டிசைன் போல ஜெயா.
ம்
என்ன ஜெயா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிசைன்ல இருக்கு, எப்படி கொடுக்க போறீங்க?
நல்லா இருக்குல்ல?
எல்லாமே நல்லா இருக்கு. என்ன எதுவுமே நல்லா இல்லாமலாம் கிடையாது, எல்லாமே சூப்பரா இருக்கு.
கேட்லாக் எடுத்து
டிசைன் மட்டும் மாறும், மற்றபடி குவாலிட்டி வைஸ் எல்லாமே ஒரே குவாலிட்டி தான். கலர்ஸ் எல்லாமே இருக்கு, கலர்ஸ் நிறைய இருக்கு.
கலர் வேணுன்றவங்க கேட்லாக் எடுத்துகிட்டு இருக்காங்க. கேட்லாக் எடுத்துகிட்டு இருக்காங்க. இன்னும் ஒரு ஃபைவ் மினிட்ஸில் அப்டேட் பண்ணிவிடுவாங்க. இந்த விலாகுமே உங்களுக்கு வந்துடும்.
ஆமா ஆமா.
ம் அமௌண்ட் வருது அக்கௌண்ட்டில்.
டிங் டிங் வருதா?
அங்கே வருது. மணி அடிக்குதா?
சுடிதாரக்கா சூப்பராக இருக்கு.
ஆ சுடியா?
சுடிதாரா தான்.
சுடிதாரா?
டேய்
இந்த சுடிதார் போயிருக்கீங்களா?
கல்யாணம் ஆகலையா இன்னும்?
நல்ல சுடிதார்.
ஏ நானா இப்பதான் சுடிதாரே போட்டு.
சுடிதார் பட்டாசு
இது லைன் சாரி,
வரேன்க்கா.
இது புட்டா. டேய் பிரிச்சு பிரிச்சு வைங்கடா, போட்டோ எடுக்கிறீங்களா?
போட்டு வந்துட்டா.
இது ஸ்டாரு. இது பாத்தீங்கன்னா இது ஒரு
காயத்ரி ஒன்னா
நான் போய்க்கிறேன்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொரு
நான் பிடிக்கட்டா?
கேட்லாக் எடுத்துகிட்டு இருக்கான்னு சொல்லு.
ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் தான்.
நான் பிடிக்கட்டா?
முடிச்சிடுவோம்.
வெறும் நானூற்றி முப்பது தான். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா
ஓகே.
நானூற்றி முப்பது.
ஏ இப்போ எடுத்துட்டு வரைக்கும் ஒரு கேட்லாக் போட சொல்கிற அக்காவை போடுறா.
ஓகேங்களா?
ஆறு எடுத்துருப்பியாப்பா?
ஓகேங்களா? மாதிரி ஒவ்வொருலேயும் ஒவ்வொரு டிசைனில் வரும்.
நிறைய
நீங்கள் டிசைன் பார்த்து நீங்கள் வந்து ஆ ஆ
சார் ஒரே நிமிஷம் சார், ஒரே நிமிஷம் பா, சீக்கிரம் போங்க, கேட்லாக் ரெடி பண்ணுங்க, கஸ்டமர் கேட்குறாங்களா பாருங்க.
Super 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 Jaya. எந்த கலருமே சூப்பராக இருக்கு ஜெயா.
எல்லாமே சூப்பராக தான் இருக்கு.
இது ஒரு இது டிஃப்ரெண்ட்டான கலர்.
காஃபி கலரு.
இந்த இந்த மாதிரி வந்து காம்பினேஷனில் கட்டினீங்கனாலும், ஏன்னா இந்த மாதிரி கலர்ஸ்லாம் சீக்கிரம் கிடைக்காது, அதுக்காக நான் சொல்கிறேன். நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நீங்கள் கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவும் லீனாக தெரிவிங்க. ரொம்ப வெயிட்டாக இருக்கிறவங்களுக்குலாம் பர்ஃபெக்டாக இருக்கும் அந்த சாரியில். கொஞ்சம் குண்டாக இருந்தீங்கன்னா தயவு செஞ்சு ப்ளவுஸ் மட்டும் கட் பண்ணாதீங்க, அப்படியே போட்டுக்கோங்க.
இல்லைப்பா, க மீட்டர்லாம் நான் குண்டா தானே இருக்கேன்.
கரெக்டாக இருக்கா? கட்டிருக்கியா?
ஆ, அந்த கோயிலுக்கு கட்டிட்டு போனேன்.
ஏ ஆமாம், இப்போ கோயில் கட்டிட்டு போனீங்களா? அந்த அந்த வீடியோ கூட ஆட் பண்ணி விட்டுறலாம்.
ஆ.
பார்த்தீங்கன்னா எல்லாருமே கட்டலாம். ப்ளவுஸ் கூட உள்ள இருக்குது. இல்லைப்பா எண்பது மீட்டர் தானேப்பா இருக்குது. ப்ளவுஸ் மட்டும் நீ என்ன தச்சியா?
இல்லையே, நான் தச்சனே.
அப்போ ஓகே.
நம்ம கொடுக்கறதுக்கெல்லாம் தனியாக வர்றது தான் கொஞ்சம் கம்மியாக.
அந்த
இல்லை, இதில் காட்டுங்க, அதில் காட்டுங்க, ப்ளவுஸ் காட்டுங்க. அதில் ஏன் மக்களுக்கு
இந்த பக்கமா இந்த பக்கமா? ஸோ இதுதான் ப்ளவுஸு.
இது இது
ப்ளவுஸும் முந்தி சேம் கலர். ஆ அதுதான் முந்தி, அது பல்லு. பார்த்தீங்கன்னா இதுதான் ப்ளவுஸுங்க. ப்ளவுஸ் கிளாத் பார்த்துக்கோங்க, சேம் இப்படி தான் இருக்கும். எயிட்டி தான் வருது.
ம்
எயிட்டி இருக்குங்க, சரிங்களா? கொஞ்சம் வெயிட்டாக இருந்தீங்கன்னா ப்ளவுஸ் கட் பண்ணாதீங்க, அப்படியே போட்டுக்கோங்க.
சரி,
உண்மையை சொல்லிடுவோமே, எதுக்கு ஜெயா?
உண்மைதான்ப்பா சொல்கிறோம், பொய்யா சொல்கிறோம்?
அதை தான் சொல்கிறேன். இதுதாங்க விஷயம். இதுதான், இவ்வளோதான், இதுதான் இருக்குது, இவ்வளோதான் இருக்கும்.
ம்
உங்களுக்கு பிடிச்சிருந்தா மட்டும் நீங்கள் வாங்குங்க, அவ்வளோதான்.
நான் அப்புறம் வாங்கிட்டு ப்ளவுஸ் சின்னது சின்னதாக இருக்குன்னு கேட்காதீங்க.
வாங்கினதுக்கு அப்புறம் வந்துட்டு பேசக்கூடாது, சொல்லக்கூடாது. ஏன்னா இந்த இந்த ஒரு ப்ரைஸ்க்கு இது பார்த்தீங்கன்னா முந்தி,
இதுவும் ப்ளவுஸாக தான்ப்பா வரும்.
இதுவும் ப்ளவுஸ். நீங்கள் சப்போஸ் நீங்கள் இதை நீங்கள் ப்ளவுஸ் வச்சுட்டு கூட நீங்கள் அந்த பக்கம் முந்தி விட்டுக்கலாம்.
அதை வந்து முந்தி விட்டுருங்க,
ஸோ உங்களுக்கு வந்து டூ இன் ஒன் தான் உங்களுக்கு. அப்போ இதுதான் ப்ளவுஸ், இதுதான் முந்தி நினைக்கிறேன்.
முந்தி நினைக்கிறேன். நான் தான் சொன்னேனே, நான் தைச்சேன், நல்லா தான் இருந்தது.
ரெண்டு பக்கம் ரெண்டு மாதிரி வருது. அப்படியா?
ம்
இந்த இதுதாங்க கிளாத் வைஸ் இப்படி தாங்க இருக்கும். ப்ராசோ சாரி
க்ரீன் வித் பிங்க் எடுப்பா.
அடிதூள் அடிப்பொலி. ஓகேங்களா? இது உங்களுக்கு ப்ளவுஸ்.
ப்ளவுஸு
முந்தி ஜெயா. வா,
ஒன்று ஒன்றும் பிரிக்க அழகாக இருக்குது.
நல்லா இருக்கு. பிரிக்கிறதுக்கு செமையாக இருக்கு. தீ வேற ஆறுது. வேற ஜெயா
அவ்வளோதான்.
பார்த்தீங்கன்னா இதில் வந்துட்டு ஒவ்வொன்றில் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். டிசைன்ஸ் மட்டும்தாங்க மாறும். மற்றபடி பார்த்தீங்கன்னா உங்கள் கிளாத் வைஸாக இருக்கட்டும், அந்த குவாலிட்டியாக இருக்கட்டும், உங்களுக்கு அந்த டிசைன் நீங்கள் கட்டினாலும் எல்லாமே சேமாக தான் தெரிவிங்க. உத்து பார்த்தா தான் உங்களுக்கு வந்து அந்த டிசைன் மாறும். அதாவது நான் என்ன சொல்ல வரேன்னா, இதில் எப்படி இந்த மாதிரி லைன் லைனாக இருக்குதுங்களா, இதில் பாருங்கள் புட்டா புட்டாவாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட் ஒன்று காட்டுறேன். இதில் பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைப்ஸ், அதாவது இந்த மாதிரி லைன் உங்களுக்கு வித்தியாசம் உங்களுக்கு இப்போ தெரிஞ்சிடும் உங்களுக்கு.
இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லைன் இந்த மாதிரி கிராஸ் லைனாக இருக்குதுங்களா? இதில் உங்களுக்கு வந்து ஸ்ட்ரைட் லைனாக இருக்கும். ஸோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வச்சுக்கோங்க. இது இப்போ நான் அப்லோட் பண்ணிடலாம். இப்போ இந்த வீடியோஸ் வந்து இப்போ வந்து டக்குன்னு வந்துட்டு Jegavaishu_Boutique தம்பி போட போகிறோம்.
ம்.
டக்குன்னு போட்டு விட்ருங்க ஒரு vlog மாதிரி. ஜஸ்ட்டு ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் தான். நான் நான் நம்பர் நான் கீழே கொடுத்துட்றேங்க. நீங்கள் சப்போஸ் நீங்கள் வந்துட்டு எங்கள் வெப்சைட்டில் நீங்கள் போய் ஆர்டர் பண்ணுறீங்க அப்படின்னா எங்களுடைய லிங்க் இன்னும் வைக்க முடியல.
ம். மானிடைசேஷன்.
நீங்கள் போயிட்டு கூகுளில் போயிட்டு நீங்கள் வந்து Jegavaishu dot in கொடுத்தீங்கன்னா, சாரி Jegavaishu_Boutique dot in கொடுத்தீங்கன்னா எங்களுடைய இந்த வெப்சைட் வந்து ஓப்பன் ஆகிடும்.
hello,
அது உங்களுக்கு ஈஸியாக ஒரு ப உங்களுக்கு போய் பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
எங்கண்ணா இருக்கீங்க?
ஏன்னா எங்களுக்கு இன்னும் இப்போ தான் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்துட்டாங்க. பட் வாட்ச் ஹவர்ஸ் இன்னும் நாங்கள் இன்னும் கம்ப்ளீட் பண்ணாதனால எங்களால் இன்னும் வந்து மானிட்டைசேஷன் வந்து அப்லோட் பண்ண முடியல.
ஆ, வரேண்ணா.
ஸோ அதனால தான் இதை லிங்க் கொடுக்க முடியாமல் இருக்கும். கரெக்டாக உண்மை தானடா?
எல்லாம் உண்மையாக சொல்லிட்டீங்க.
ஏன்னா நாங்கள் இப்போ தான் ஓப்பன் பண்ணோம். நம்ம கரெக்ட் கரெக்டாக எப்போ ஜெயா நம்ம யூடியூப்பு வீடியோஸ் போட ஆரம்பித்தோம்?
இப்போ தான் போட ஆரம்பித்தோம்.
இப்போ தான். எப்போ?
டூ
நாலு மாதம் இருக்குமா?
ஃபோர் மந்த்தா?
த்ரீ மந்த்ஸ் சம்திங் தான்.
ஆனால் சரி, நாங்கள் vlog எதுவுமே நம்ம போடல.
இப்போ தான் ஃபஸ்ட்டு vlog proper.
நம்ம vlog தான், அதாவது இதுக்காக எடுக்கக்கூடிய vlog பார்த்தீங்கன்னா இதுதான். இதுதான் ஃபஸ்ட்டு vlog.
ம்.
இதுக்கப்புறம் நிறைய vlog போடலாம். உங்களுக்கு வந்து நாங்கள் டீட்டெயில்ஸாக உங்களுக்கு வந்து கேட்பீங்களே, அக்கா நீங்கள் ஒரு சாரீ போடுறீங்க கொஞ்சம் டீட்டெயில்ஸாக சொன்னால் தானே எங்களுக்கு தெரியும் நீங்கள் நினைக்கிறீங்களா? அப்போ நான் வந்து ஷார்ட்ஸாக போடும்போது உங்களுக்கு இந்த மாதிரி நான் vlog-ஆக போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் இன்னும் புரிதல் அதிகமாக இருக்கும்.
ம்.
இப்போ இந்த இந்த ஒரு சாரீ பற்றி நான் ஃபுல்லாக நான் விஷயம் சொல்லியிருப்பேன் உங்களுக்கு. ஜஸ்ட்டு ஃபோர் தேர்ட்டி ருபீஸ் தான். அதில் வந்து ப்ளவுஸ் இருக்குங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கலர்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து வாட்ஸ்அப் பண்ணிட்டீங்கன்னா வந்து கேட்லாக் அனுப்பிடுவாங்க. அது போக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒவ்வொரு அதாவது ஒவ்வொரு பீஸ்லேயும் ஒவ்வொரு ஒரு டிசைனில் இருக்குது. நான் அதுவும் நான் தெளிவாக நான் சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த கலர். ஆனால் ஆல்ரெடி நான் ஒரு சாரீ எடுத்து வச்சுட்டேன் தனியாக. அது எனக்கு மட்டும்தான். ஏன்னா அந்த சாரீ ஒன்று தாங்க இருக்குது. இப்போ அதை போட்டோம் வச்சுக்கோங்களேன் எல்லாருமே கேட்பீங்க. அதனால தான் அது ஒரு சாரீ தான் இருக்குது. ஆனால் அதுலேயுமே கலர்ஸ் இருக்குது. பட் அந்த உள்ள அந்த ஒரு டிசைன் மட்டும் வேறு. அங்கே பார்த்தீங்களா, அங்கே இருக்குது க்ரீன், இந்த எல்லோ வித் ரெட்டு. ஸோ இதுவுமே சூப்பராக இருக்குது. இந்த டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஓகேங்களா? மங்களகரமாக இருக்கும். இதில் எல்லா எல்லா சாரியுமே பார்த்தீங்கன்னா நீங்கள் கோவில் கட்டிட்டு போகிறதுக்குலாம் ரொம்ப அருமையாகவே இருக்குது. ஏன்னா எல்லா இதுலேயுமே green, yellow, pink, red almost எல்லா கலருமே இருக்குது. நீங்கள் வேலைக்கெலாம் போகிறீங்கன்னா வச்சுக்கோங்களேன் ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு வேர் பண்ணுறதுக்கு அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நீங்கள் வாஷ் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு மிஷின்லலாம் போட்டுறாதீங்க, தயவு செஞ்சு சொல்கிறேன். துணியை போய் மிஷினில் போட்டு துணியை கெடுத்துடாதீங்க. கையில் துவைச்சி போடுங்க. என்ன பண்ண போகிறீங்க? கால் கிட்ட தான் அழுக்காகும். நான் நடக்கும்போது காலில் மட்டும் தான் அழுக்காகும். ஸோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கோங்க. ஐயோ செம்ம கலருங்க இது, தெரியுதா? சூப்பர் கலர், ரொம்ப ரொம்ப அருமையாக இருக்குது. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குது. நானூற்றி முப்பது ரூபாய்க்கெலாம் ஒர்த்தான சாரீ தான் இந்த இதுதான் சொன்னேன், தெரியுதுங்களா? என் கண்ணவே பறிக்குது. இதுதான் அதுதான் இல்லை, எல்லா சாரியுமே சூப்பராக இருக்குது.
நீங்கள் போய் சீக்கிரம் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எங்கள் Jegavaishu_Boutique டாட் இன் நீங்கள் வந்துட்டு வெப்சைட்டில் போய் நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் அதாவது நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். அதோட கோட் நம்பர் நான் இன்னும் நான் கொடுக்கல, நான் இப்போ நான் கொடுத்துருவோம். நாங்கள் நீங்கள் அதிலே பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இல்லாட்டி வாட்ஸ்அப் வந்து நீங்கள் டேரெக்டாக நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணால் கூட அவங்க கொஞ்சம் ரிப்ளை பண்ண கொஞ்சம் டைம் ஆகும். பட் பார்த்துருவாங்க. பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கு நீங்கள் உடனே அனுப்பிட்டு நீங்கள் உடனே நீங்கள் ரிப்ளை கேட்பீங்க. எங்களால் வந்துட்டு ஒரு ஆட்டோமேட்டிக்காக நாங்கள் வந்து பண்ண முடியாது. நாங்களே தான் பேசுவோம். எங்களுக்கு வந்து நாங்களாக பேசினா தான் எங்களுக்கு கொஞ்சம் திருப்தியாக இருக்கும். நீங்கள் வந்து ஹாய்ன்னு போட்டிருப்பீங்க. எங்கள் சைட்லேருந்து அண்ணா எங்கள் சைடில் வந்து ஏதோ எஸ்எம்எஸ் எதுவும் வரல அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் என்னடா எல்லாமே வந்து மிஷினாக ஏதோ வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்காக வந்து வந்து போயிடுச்சுன்னா உங்களுக்கு அந்த நம்பிக்கை இல்லாமல் போயிடும். அப்போ நாங்கள் என்ன பண்ணோம், நாங்கள் வந்து ஓப்பன் பண்ணி நாங்கள் பார்ப்போம். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அதுக்கப்புறம் எங்கள் கஸ்டமர் அதாவது எங்களுடைய ஸ்டாஃப் வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவாங்க. மேம் உங்களுக்கு எந்த சாரி வேணும் அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பேசிக்கலாம். அதுக்காக திட்டாதீங்க, கொஞ்சம் டிலே ஆகும். பட் உங்களுக்கு இதாகாது. அங்கே என்கொயரி ஃபுல்லாக எப்படின்னா பார்த்துட்டே ஒரு மொத்தம் அதில் மொத்தம் ஒரு மூணு பொண்ணுங்க இருக்காங்க. அது போக சிஸ்டர் உட்காந்து பார்ப்பாங்க. நாலு பேர் இருக்காங்க. மாற்றி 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 ஒன் பை ஒன் பார்த்துட்டே தான் இருப்பாங்க. அப்போ உங்களோடது பண்ண பண்ண கீழே கீழே போயிடுது இல்லைங்களா? அப்போ மேலே வந்துகிட்டே இருப்பாங்க. நாங்கள் கீழே இருந்தால் நாங்கள் வருவோம். நாங்கள் அப்போ மேலே உள்ளவங்க கீழே இருப்பாங்க. நான் சொல்கிறது உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். அதனால் கொஞ்சம் டிலே ஆகும் தவிர நாங்கள் பண்ணாமலாம் இருக்க மாட்டோம். எல்லாத்துக்கும் நாங்கள் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்கோம். இப்போ வரைக்கும் எந்த வித ஒரு கம்ப்ளைண்ட் இல்லாமல் நல்லபடியாக போயிட்டுருக்கு. குவாலிட்டி வைஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க, ப்ரைஸுமே பரவாயில்லன்னு சொல்கிறீங்க. அதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. டீ சாப்பிட்றீங்களா? ரொம்ப நேரம் காற்றுக்கு வேறு ஆறிடுச்சு, அதனால தான் டீ குடிச்சிடலான்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருக்குன்னா தெளிவாக சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொரு சாரீ பற்றி நான் போடும் போதெல்லாம் அக்கா கொஞ்சம் தெளிவாக சொல்லுங்கக்கா, தெளிவாக சொல்லுங்கக்கா நீங்கள் சொல்லுவீங்க. ஸோ இந்த சாரியோட விஷயங்கள் எல்லாம் தெளிவாக சொல்லிட்டேன். வேறு லெவல் சாரீங்க, அடி தூள். ஒரு வீட்டில் நீங்கள் வந்து டக்குன்னு வேர் பண்ணனுக்கும் நீங்கள் நீங்கள் வந்து பண்ணிட்டு நீங்கள் வசாமல் வந்து வேலை செய்யலாம். குத்தாது குடையாது, அது வாட்டு கிடக்கும், கட்டின ஃபீலே இருக்காது. அந்த மாதிரி சாரீ இது. இது ஏன் இவ்வளோ தூரம் சொல்கிறேன்னா அந்த சாரீ உண்மையிலே வந்துட்டு ஒரு ஒர்த்தபிளான ஒரு சாரீ. சொல்லப்போனால் ப்ரைஸ் வந்து நானூற்றி முப்பது ரூபாய்க்கு சான்ஸே இல்லை, கிடைக்காது. ஹோல்சேல் ப்ரைஸ்லாம் கொடுத்துட்ருக்கோம், அதுதான் சொல்ல வரேன். தேங்க்யூங்க. தொடர்ந்து எல்லாம் சப்போர்ட் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Thank you so much.